இப்படி இந்த பெண் கூறிய போன்று இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இந்த திமுக காரங்க சும்மா இருந்திருப்பாங்களா? முதல்ல முதல்ல அந்த பொண்ணை கொண்டு வந்து கேமரா முன்னாடி நிக்க வச்சு ட்ரெஸ்ஸு கிழிச்சோன்னு சொன்னதோ, அடிச்சோன்னு சொன்னதோ, பாதிக்கப்பட்டோன்னு சொன்னதோ டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஏர் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேட்டட் எஃப்ஐஆர் இவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு பட் அதாவது அனைவருக்கு முன்னால் ஒரு ஊடக ஒரு அலுவலகத்துக்குள்ள நடந்த ஒரு சம்பவம், செல்போனால அனைவராலும் படம் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம், சிசிடிவில ஃபுட்டேஜஸ் இருக்கக்கூடிய சம்பவம், பிஜேபி காரங்களை திமுக காரங்க தாக்குவது, எங்களை காவல்துறையினர் காப்பாற்றி பத்திரமாக மீட்பது, காப்பாற்ற முடியாதவர்களை திமுகவினர் போட்டு அடிப்பது, இது எல்லா வீடியோ அவைலபிள் எவிடன்ஸ் இருந்தும் கூட இப்படி அப்சல்யூட்லி ஒரு ஃபேக் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு, ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதன் மூலம் கைதுகள் நடைபெறுகின்றது, மற்றவர்களை கைது செய்வதற்கு துடிக்கிறார்கள் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை திமுகவினருக்கு எப்படி வேலை செய்யறாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்.